பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சரவணன் இணைகிறார். சரவணன், விவரங்கள்.
ஈரோடு, கரூர், திருப்பூர் மாவட்டங்களில் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பவானிசாகர் அணை உள்ளது. கடந்த சில மாதங்களாக அணையின் நீர்மட்டம் மொத்த உயரமான நூத்தி ஐந்து அடியிலிருந்து நாற்பத்தி ஐந்து அடியாக குறைந்தது. கடும் கோடை வெப்பம் வாட்டியதை அடித்து அணை நீர் வற்றிவிடுமோ என்ற அச்சம் மூன்று மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே காணப்பட்ட நிலையில்தான் தற்பொழுது நம்பிக்கையூட்டும் வகையில் கடந்த ஒரு மாதங்களாக பெய்து வரும் மழை ஆறுதலை தந்துள்ளது. நீலகிரி மலைத்தொடர் மற்றும் கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த கனமழையால் மழை நீர் பெருக்கெடுத்து பவானிசாகர் அணையின் மேல் பகுதியில் உள்ள பில்லூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து நேற்று முன்தினம் முதல் சுமார் பதினெட்டாயிரம் கன அடி வரை பில்லூர் அணையிலிருந்து உபநீர் முழுவதும் அப்படியே வெளியேற்றப்பட்டது. பில்லூர் அணையிலிருந்து வெளியேற்றப்பட்ட பதினெட்டாயிரம் கன அடி தண்ணீர் முழுவதும் பவானிசாகர் அணைக்கு வந்து சேர்கிறது. தற்போது உதகை மலைப்பகுதியிலும் பெய்து வரும் மழை நீர் முழுவதும் மாயாற்றின் வழியாக பவானிசாகர் அணைக்கு வந்து சேர்கின்றது. நேற்று சுமார் இருபத்தி நான்காயிரம் கன அடி அளவிற்கு நீர்வரத்து வந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று இரவு அது பதினான்காயிரம் பதினாறாயிரம் கன அடியாக குறைந்தது. இன்று காலை மீண்டும் நீர் நீர்வரத்து குறைந்த நிலையில் தற்பொழுது காலை எட்டு மணி நிலவரப்படி பத்தொன்பதாயிரம் கன அடியை தாண்டியுள்ளது. இது கடந்த மூன்று நாட்களில் மூன்று நாட்களுக்கு முன்னர் அணையின் நீர்மட்டம் எழுபது அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது எழுபத்தி எட்டு அடியை எட்டியுள்ளது. சுமார் எட்டு அடி உயரம் இந்த நீர்மட்டமானது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நீர்வரத்து அதிகரிப்பதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் மூன்று மாவட்ட மூன்று மாவட்ட விவசாயிகளுக்கு பெரும் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.